தளபதி 69 தான் லாஸ்ட் படம், அடுத்து முழு நேர அரசியலில் ஈடுபட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அறிவிச்சதுலேருந்து அவருடைய ரசிகர்கள் மட்டுமல்ல சினிமா வட்டாரமே வந்து ஒரு ஷாக்கில் தான் இருந்தாங்க. இருந்தாலும் அவருடைய படத்துக்கான அப்டேட்ஸ் வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடையே இருந்துட்டு தான் இருந்தது. நேற்றுக்கே அதுக்கான அப்டேட்ஸை வந்து அந்த நிறுவனம் வெளியிட்டிருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு போஸ்டர் என்னன்னா, அவர் அந்த செல்ஃபி எடுக்கிற மாதிரி ஒரு போஸ்டர் தான். அதுக்கு பின்னாடி வந்து மக்கள் எல்லாருமே வந்து ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ்ஸில் நிற்கிற மாதிரியும் அவர் ஒரு வண்டிக்கு மேலே நின்றுட்டு செல்ஃபி எடுக்கிற மாதிரியும் தான். இது வந்து அந்த நெய்வேலியில் நடந்த விஷயத்தை வச்சு தான் இந்த போஸ்டர் வந்திருக்கு அப்படின்றதும் தெரியுது. அதுலேயும் படத்துடைய பேர் ஜனநாயகன் அப்படின்னு இருந்த உடனே எல்லாருமே வந்து இது ஒரு அரசியல் பேஸ்டு படமாக தான் இருக்கணும், அவர் அரசியலில் வரப்போகிறாரு, இதில் மக்களுக்கு என்னெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்றத ஒரு சினிமா மூலமாக அறிவிக்க போகிறாரு, இல்லை மக்களுக்கான ஒரு படமாகவும் அரசியலுக்கு ஏற்ற படமாகவும் இருக்கும் அப்படின்ற ஒரு தகவலை சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் அடுத்த ஒரு போஸ்ட் போட்டாங்க. அதில் என்னென்னா சாட்டை எடுத்து சுழட்டி அடிக்கிற மாதிரி ஒரு போஸ்டர் ஒன்று தான் இருந்துச்சு. அதில் வந்து இவர் வந்து எம்ஜிஆர் வெளியில் வரப்போகிறாரு அப்படின்றதையும் நான் ஆணையிட்டால் அப்படின்ற ஒரு ஹெட்டிங்கும் அதில் இருந்துச்சு. ஸோ எந்த மாதிரி அவருடைய அரசியல் இருக்கும் அப்படின்றதையும் அதில் சுட்டி காட்டுற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க அப்படின்றது தான் மக்களுடைய கருத்தாக இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுது இந்த ரெண்டு போஸ்டரையும் பார்க்கும்போது? அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய தலைப்பை வைத்து எல்லாருமே இது ஒரு அரசியல் படமாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. ஸோ இது அரசியல் படமாக இருக்குமா? அவருக்கு நீங்கள் அரசியல் வாய்ப்பு அப்படின்றது வந்து அவருக்கு கொடுப்பீங்களா, இல்லை சினிமாவில் அவர் நடிக்கணும் அப்படின்றது நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.